பாத்திரம் கழுவும் பொழுது தண்ணீரில் ஒரு காய் போடுங்க, பல வருடம் புதிது போல ஜொலிக்கும். வீட்டில் பாத்திரம் தினமும் கழுவினாலும் சில நாளைக்கு அப்புறம் ஸ்டீல் டம்ளர், தட்டு, லஞ்ச் பாக்ஸ், வெள்ளி பாத்திரம், கண்ணாடி பாட்டில் எல்லாவற்றிலும் ஒரு மங்கலான படலம் தோன்ற துவங்கும். எத்தனை சோப்பினால் தேய்த்தாலும் பழைய பளபளப்பு வரவே வரலையே என்று நிறைய பேர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். மேலும் எண்ணெய் படலம், அடியில் கருப்பு படலம், சோப்பு வாசம் கூட சரியாக போகாத நிலை இருக்கும். இந்த நிலைக்கு பொதுவாக பலரும் கடையில் கிடைக்கும் கெமிக்கல் கிளீனரை வாங்கி பயன்படுத்துகிறார்கள். சிலவற்றில் நுரை அதிகம், வாசனை கஷ்டம், கையில் அரிப்பு, ஆனா வேறு வழி இல்லையே என்று உபயோகித்து விடுகிறார்கள். அதிலும் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் வாசம் அதிகமாக இருப்பதால் சிலர் தயக்கத்தோடு இருப்பார்கள். இப்படி இருக்கும் போது சமையல் அறையிலேயே இருக்கும் எலுமிச்சைதான் பாத்திர சுத்தத்திற்கு ஒரு அருமையான நேச்சுரல் கிளீனர். என்னடா இது எலுமிச்சைதான் தெரியுமே அப்படின்னு நினைக்காதீங்க, இது புதுசு. எலுமிச்சையில் இருக்கும் இயற்கை அமிலம், அதாவது சிட்ரிக் ஆசிட், எண்ணெய், கொழுப்பு, டீ காஃபி தழும்பு, மஞ்சள் படலம், கருப்பு படலம் என்று பாத்திரத்தில் ஒட்டிக்கொள்ளும் பல வகை அழுக்குகளையும் மெதுவாக கரைக்கிறது. பாத்திரம் கழுவும் டப்பாவில் சற்று வெந்நீர் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு எலுமிச்சையை பிழிஞ்சு அதன் சக்கையை அந்த தண்ணீரில் போட்டா போதும். ஐந்து முதல் பத்து நிமிஷங்கள் அந்த தண்ணீர்ல ஸ்டீல் பாத்திரங்களை ஊற வச்ச பிறகு ஸ்கிரப் கொண்டு நன்றாக தேய்த்தா பழைய மங்கள் போய் பளபளப்பா மின்னும். முக்கியமா coffee tumbler, tea cap, bottle இருக்கும் சுவரில் நிறம் ஒட்டி போயிருக்குமே, அந்த இடத்துக்கு நேரா எலுமிச்சை துண்டை தேய்த்து மேலே சற்று உப்பு அல்லது வெந்நீர் சேர்த்து தேய்த்தால் சில நிமிஷத்திலேயே பழைய நிறமே திரும்பி வரும். இதே மாதிரி ஃப்ரிட்ஜ் உள்ளே இருக்கும் பிளாஸ்டிக் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ், பால் டப்பா போன்றவற்றிலும் வரும் வாசனையை எலுமிச்சை தண்ணீர் நன்றாக குறைத்துவிடும். எலுமிச்சை தண்ணீரை பாத்திரத்திற்கு மட்டுமின்றி சமையலறை சிங்க், மின்சார அடுப்பு அருகே இருக்கும் டைல்ஸ், எண்ணெய் அதிகமாக படரும் சுவர், எக்ஸாஸ்ட் ஃபேன் மூடி போன்ற இடங்களிலும் ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு சிறிது தெளித்து சில நிமிஷத்திற்கு அப்புறம் துடைத்தாலே மாசு நன்றாக நீங்கும். ரசாயன வாசமில்லா எலுமிச்சை தண்ணீரின் லைட் ஃப்ரெஷ் வாசம் மட்டும் இருக்கும். அதே நேரத்தில் எலுமிச்சை அமிலம், சாதிக்கல், சில வகை மெட்டல், இன்னும் சில மென்மையான மேற்பரப்புகளுக்கு கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கலாம். அதனால் அத்தகைய மேற்பரப்புகளில் நேரடி எலுமிச்சை தண்ணீரை நாள்தோறும் தடவாமல் முதலில் ஒரு சின்ன பகுதியில் சோதித்து பார்த்து அப்புறம்தான் ரொம்ப அடிக்கடி உபயோகிக்கணும் என்று நிபுணர்கள் சொல்றாங்க. வெள்ளி பாத்திரத்திற்கு எலுமிச்சையோடு சற்று வெந்நீர், சிறிது உப்பு சேர்த்து தேய்த்தா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மொத்தத்தில் பாத்திரம் பளபளப்பா வரணும்னா கெமிக்கல் பாட்டிலே வாங்கணும் என்ற காலம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கொண்டிருக்கிறது. சமையலறை குறிப்பு பார்க்கிற சில குடும்பங்கள் வீட்டில் எப்பவும் இருக்கும் எலுமிச்சைதான் பாத்திரம் முதல் சிங்கு வரை சுத்தமாக வைக்க போகுதுன்னு நம்பி நிதானமா இதை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால கைய பாதிக்காத இயற்கை முறையில் சுத்தம் கிடைக்கிறது, செலவும் குறைகிறது, சுற்றுச்சூழலுக்கும் கெமிக்கல் சுமை குறைகிறது என்று கூறுகிறார்கள்.